வீடியோ பார்க்குற உண்மையான உள்ளங்கள் எல்லாருக்கும் காலை வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லிட்டு நம்புகிறேன். இன்றைக்கி நம்மளுடைய வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கிராமத்து முறையில் எப்படி மிளகாய்த்தூள் அரைக்கிறோம், அதுக்கு என்னென்ன யூஸ் பண்ணுறோம், எப்படியெல்லாம் அதை அரைக்கிறோம் அப்படிங்கிறத தான் இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ தான் நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கிராமத்தில் பார்த்தீங்கன்னா எப்போவுமே பெரும்பாலும் எல்லாருமே இந்த பேக்கெட் மசாலான்னு சொல்லிட்டு ஆச்சி மசாலா அப்படி இப்படி சாம்பார் மசாலா எது ஏதோ வருது இல்லைங்களா, அந்த மாதிரி மசாலாலாம் பெரும்பாலும் வாங்க மாட்டாங்க. தேவைப்பட்டால் மட்டும்தான் ஏதோ ஒன்று ரெண்டு வாங்கிக்குவாங்க. மிச்சப்படி எல்லாருமே பெரும்பாலும் இந்த மாதிரி மிளகாய் வாங்கி அதுக்கு தேவையான செலவெல்லாம் வாங்கி இந்த மாதிரி க்ளீன் பண்ணி அதை வந்து அரைச்சி அவங்களுடைய வீட்டுக்கு யூஸ் பண்ணிக்குவாங்க. நானுமே அப்படி தான் செய்வேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றரை கிலோ தனியா எடுத்திருக்கேன். தனியா என்ன கொத்தமல்லின்னு சொல்லுவோம் பாருங்கள், அது விதையாக இருக்கும் பாருங்கள், அதுதான் தனியான்னு சொல்லுவோம். அரைச்சதுக்கப்புறம் இந்த தனியாவை தான் வந்து நம்ம ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றரை கிலோ தனியாவாக எடுத்திருக்கோம். எனக்குமே இது சரியாக தெரியாது. ஆனால் வந்து நம்ம கடையில் கேட்டோம்னாவே அதுக்கு தேவையான மசாலா என் என்னென்ன ஐட்டம் அதுக்கு எவ்வளோ போடணும் அப்படின்றத அவங்களே க்ளீனாக கொடுத்துடுவாங்க. நான் இந்த முறை இன்றைக்கி அப்படி தான் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம வாங்கிட்டு வந்தது எல்லாமே நம்ம மிளகாய்த்தூள் அரைக்கிறதுக்கு, அதாவது சாம்பாருக்கும் போட்டுக்கலாம், காரக்குழம்புக்கும் போட்டுக்கலாம், அந்த மாதிரியான மிளகாய்த்தூள் தான். இப்போ நம்ம இது எல்லாமே தனித்தனியாக காய வச்சுக்கணும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா இதை வாங்கி கடையில் வாங்கி அப்படியே அரைப்பாங்க. அந்த மாதிரி அரைக்கக்கூடாது. ஏன்னாக்கா ஈரப்பசை இருந்துச்சுன்னா அது வந்து தூள் வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து இந்த மாதிரி தனித்தனியாக காய வச்சுக்கோங்க. இதுக்கு என்னென்ன பொருள் தேவைப்படுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பட்டை கிராம்பு வந்து ஒரு சிலர் போடுவாங்க, ஒரு சிலர் போட மாட்டாங்க. ஃபஸ்ட்டு என்னென்ன போடுறோம் அப்படின்றத சொல்கிறேன், அடுத்தது எவ்வளோ போடுறோம் அப்படின்றத சொல்கிறேன். பட்டை பட்டை கிராம்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கட்டி மஞ்சள், ஜீரகம், கடலப்பருப்பு, பெருங்காயம், மிளகு, சோ வெந்தயம், சோம்பு, இத் இத்தனை ஐட்டமும் வந்து நம்ம இந்த வந்து மிளகாயில் போட்டு அரைக்கணும். இது கூட தனியாக வந்து ஒரு ஒன் ஒரு கிலோ மிளகாய்க்கு ஒன்றரை கிலோ தனியாக போட்டிருக்கேன். இதையுமே போட்டு அரைக்கணும். எல்லாம் ஒன்றா சேர்த்து காய வச்சு அரைக்கணும். இப்போ எந்தெந்த ஐட்டம் எவ்வளோ போட்டிருக்கேன்னு சொல்கிறேன். பட்டை கிராம்பு பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ மிளகாய்க்கு, இப்போ நான் சொல்கிறது எல்லாமே ஒரு கிலோ மிளகாய்க்கு வந்து நம்ம என்னென்ன எவ்வளோ போட்டிருக்கோன்றது தான். ஒரு கிலோ மிளகாய்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை கிலோ தனியா, அடுத்து பட்டை கிராம்பு வந்து இருபது கிராம் போட்டிருக்கோம். மஞ்சள் கட்டியும் வந்து இருபது கிராம் போட்டிருக்கோம். பெருங்காயம் ஒரு பத்து கிராம் போட்டிருக்கோம். அடுத்து கடலப்பருப்பு பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கிராம் போட்டிருக்கோம். ஜீரகம், மிளகு, வெந்தயம், சோம்பு இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐம்பது கிராம் போட்டிருக்கோம். இது அத்தனையும் நம்ம போட்டு இந்த மாதிரி காய வச்சுட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் இந்த மாதிரி வந்து மிளகாயை இந்த காம்பை க்ளீன் பண்ணிடுவாங்க.
நான் ஒரு சில டைமில் க்ளீன் பண்ண மாட்டேன். எங்கள் வீட்டுக்கார் வந்து பார்த்திங்கன்னா அதை க்ளீன் பண்ணி தான் அரைக்கணும்னு சொல்லி சொல்லுவார். அதனால் எப்போவுமே பெரும்பாலும் டைம் இருக்கும்போது இந்த மாதிரி க்ளீன் பண்ணிக்குவேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வெயிலில் காய வச்சுட்டே நான் வந்து அந்த மிளகாய் காம்பவும் கிள்ளிடுவேன். இது வந்து பச்சை மல்லாட்டை, அவிச்ச மல்லாட்டை மாமியார் கொடுத்தாங்க, அதையுமே காய வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாமே காய வச்சுட்டு நான் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு போயிட்டு மில்லில் கொடுத்தோம்னா அரைச்சி கொடுத்துடுவாங்க. நான் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இந்த மிளகாய் தூள் அரைக்கிறதுக்குனே பார்த்தீங்கன்னா தனியாக மிஷின் இருக்குது. நம்ம கிராமத்து சைடெல்லாம் நிறைய எங்கே பார்த்தாலுமே அந்த மிஷின் போட்டு வச்சுருப்பாங்க. இந்த மாதிரி அரைச்சிக்குவாங்க. நம்ம ராகி மாவு அதெல்லாம் அரைக்கிறதுக்கு தனியாக மிஷின் இருக்கு இல்லைங்களா, அதே மாதிரி இந்த மிளகாய் தூள் அரைக்கிறதுக்கும் தனியாக மிஷின் இருக்குது. ஒரு சிலர் பார்த்திங்கன்னா நம்ம இந்த மிளகாய் அப்புறம் பார்த்திங்கன்னா என்னென்னமோ போட்டோம் இல்லைங்களா, ஜீரகம் பெருங்காயம்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்து அப்புறமா அரைப்பாங்க. அது நல்லா வாசமாக நல்லா இருக்கும் மிளகாய் தூள் வந்து. அது என்னால் வந்து அந்த மாதிரி எல்லாம் செய்ய முடியறதில்ல. அதனால் நான் அப்படியே காய வச்சு மட்டும்தான் அரைச்சி எடுத்துக்குவேன். இந்த முறை பார்த்திங்கன்னா நான் வெறும் மிளகாய்த்தூள் எப்போவுமே அப்படி தான், வெறும் மிளகாய்த்தூள் கொஞ்சம் அரைப்போம், தனியாத்தூள் கொஞ்சம் அரைப்போம், எல்லா ஐட்டமும் கலந்து சாம்பாருக்கு போடுற மிளகாய்த்தூளாக கொஞ்சம் அரைப்போம். அந்த மாதிரி தான் இந்த முறையும் அரைச்சிருக்கேன். தனியாத்தூள் மட்டும் வீட்டில் ஆல்ரெடி ஏற்கனவே இருக்குன்னு சொல்லிட்டு அது மட்டும் அரைக்கலை. ஒரு ரெண்டு கிலோ மிளகாய்க்கு தேவையான செலவெல்லாம் வாங்கி போட்டு அரைச்சி வச்சோம்னா எப்போவுமே எனக்கு ஆறு மாதம் வரும். வருஷத்தில் ரெண்டு டைம் தான் அரைப்பேன் எப்போவுமே மிளகாய்த்தூள் பெரும்பாலும். அதுக்கு இடையில் ஏதாச்சும் விசேஷம் வருது தேவைப்படுதுன்னா மட்டும் இடையில அரைச்சிக்குவேன். இந்த மாதிரி அரைச்ச மசாலா தூளை வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி தனித்தனியாக பாக்ஸில் நான் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். நம்ம கடையில் வாங்குகிற மிளகாய் தூளுக்குன்னா, அதாவது பேக்கெட்டில் வர மசாலா தூளெல்லாம் அவ்வளோவா டேஸ்ட்டு வராது. இந்த மாதிரி நம்ம தேவையான ஐட்டம் எல்லாம் நம்ம போட்டு அரைச்சோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். உங்களால் முடிஞ்சால் நான் சொன்ன மாதிரி பொன்னிறமாக வறுத்து அரைங்க, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்பவே வாசமாகவும் இருக்கும். பாருங்கள், இது வந்து வெறும் மிளகாய் தூள், வெறும் மிளகாய் மட்டும் நான் க்ளீன் பண்ணி அரைச்சேன் இல்லைங்களா, அந்த மிளகாய் தூள் பார்க்குறதுக்கே எவ்வளோ ஒரு கலர்ஃபுல்லாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக மிளகாய்த்தூள் கடையில் வாங்காமல் இந்த மாதிரி அரைச்சி வச்சு நம்ம சாம்பாருக்கு யூஸ் பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு சாம்பாருக்கு, காரக்குழம்புக்கு எல்லாத்துக்குமே இந்த மிளகாய்த்தூள் போட்டு யூஸ் பண்ணோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு பிடிக்கும். அப்படியே என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு அப்புறமா வீடியோவை பாருங்கள்.